வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் வையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமார் எண்ணி உகந்தேலோர் எம் பாவாய். ஆ.
ஓம் நமோ நாராயணாய. சென்ற பாசுரத்தில் நாம் பாவை நோன்பு இருக்க வேண்டும் என்பதனை ஆண்டாள் நமக்கு வலியுறுத்தினார். இரண்டாவது பாசுரத்தில் வையத்துள் வாழ்வீர்கள் என்று இன்றைய காலகட்டத்திலும் வாழக்கூடிய மனிதர்கள் எவ்வாறு இப்பாவை நோன்பை மேற்கொள்ள வேண்டும் என்பதனையும் அதனுடைய கோட்பாடுகளையும் நமக்கு வலியுறுத்துகின்றார். எவ்வாறு தெரியுமா? வையத்துள் வாழ்வீர்கள். இந்த பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவாத்மாக்களும் பரமாத்மாவோடு சேர வேண்டும். அதனாலேயோ என்னவோ இந்த பூமியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுமே இப்பாவை நோன்பை மேற்கொள்ளக்கூடிய தகுதி உடையவர்கள் என்பதற்காக வையத்துள் வாழ்வீர்கள் என்று இந்த வையகத்திலே வாழக்கூடிய அனைவரையுமே ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகின்றார். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பயித்துயின்ற பரம நடிபாடி என்கின்றார். இந்த பாவை நோன்பை மேற்கொள்ளும் நமக்கு ஒரு சில கோட்பாடுகள் இருக்கின்றன. அதனை நாம் அயராது கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் முக்தி பேரின்பத்தை நாம் அடைய வேண்டும் என்பதற்கு ஒரு நெறியை நாம் எப்பொழுதுமே கடைபிடித்து இருந்தால் மட்டுமே, அதன் கொள்கையிலிருந்து மாறாமல் இருந்தால் மட்டுமே அம்முக்தி பேரின்பத்தை அடைவதற்கு நாம் ஓரடி முன்னே எடுத்து செல்லலாம் என்பது நமது ஆன்றோர்கள் நமக்கு கூறிய ஒரு அறிவுரையாகும். இப்பாவை நோன்பு இருக்கும் நமக்கு என்னென்ன கோட்பாடுகள் இருக்கின்றது தெரியுமா? முக்கியமாக கன்னியர்களுக்கு நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம், மலரிட்டு முடியோம் என்கின்றார்கள்.
நெய்யையும் உண்ணக்கூடாது, பாலும் உண்ணக்கூடாது. நாட்காலே நீராடி, நாட்காலே என்பது அதிகாலையிலேயே எழுந்து நீராடி நமது கண்களுக்கு மையிடக்கூடாது. ஏனென்றால் அந்த கரிய நிறத்தில் இருக்கக்கூடிய மையை போன்றே நமது கரிய திருமால் தோன்றுகின்றார் அல்லவா? அதனாலேயே கரிய மையிடக்கூடாது. மலரிட்டு நாம் முடியக்கூடாது. ஏனென்றால் அக்காலையிலேயே நாம் பறிக்கக்கூடிய அனைத்து மனமுள்ள மர மலர்களையும் அந்த சூடி கொடுத்த சுடர்கொடியின் மாலையை வாங்கி கொண்ட பரந்தாமனுக்கே நாம் சூட்ட வேண்டும் என்பதற்காகவோ என்னவோ அம்மலர்களை நாம் தலையிலே சூடக்கூடாது என்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அது மட்டுமல்ல, செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதும். பொதுவாகவே பெண்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்கள் அனைவருக்குமே ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பற்றியே புறங்கூறுவதும் குறை கூறுவதும் நமது தலையாய கடமையாகவே மேற்கொண்டிருக்கின்றோம் அல்லவா? அதனை இந்த விரத நாட்களிலே நாம் செய்யக்கூடாது. பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் வண்ணமோ பிறருடைய மனம் நோகும்படியோ நாம் அவர்களை பற்றிய தவறான விஷயங்களை அடுத்தவர்களுக்கு கூறும் பொழுது கண்டிப்பாக இறைவனுக்காக எடுக்கப்படும் இந்த விரதமானது நமக்கு திருவருளை கூட்டுவிக்காது என்பதே நிதர்சனமான உண்மை. ஆகவே பாவை நோன்பு மேற்கொள்ளும் இந்த நாட்களிலே நாம் மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதையோ குறை கூறுவதையோ தவிர்த்துவிட்டு இறைவனை, நம்முடைய சதா சர்வ காலமும் நம்மை காத்து கொண்டிருக்கும் இறைவனை பற்றிய சிந்தையிலேயே இருந்து கொண்டு நம்மால் இயன்ற ஏழை எளிய மக்களுக்கு தானமும் தர்மமும் செய்வதே சிறந்த வழிமுறையாகும் என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆம், அன்றாடம் அடித்தட்டு மக்களாக வாழ்கின்ற அனைவருக்கும் நம்மால் இயன்ற அன்னதானம் செய்தாலே போதும், நமக்கு இந்த இறைவனின் திருவருள் கூட்டுவிக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. இதுவே இந்த இரண்டாம் பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி.